மேஷராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வர இருக்கும் குரு அதிசார பெயர்ச்சி உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது, அதிர்ஷ்டமாக இருக்க போதா, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நடக்க போதா, பணம் கொட்ட போதான்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த வருடம் வர வேண்டிய குரு பெயர்ச்சிக்கு ஒரு முன்னோட்டமாக இப்போ மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு பகவான் Oct-18ஆம் தேதி பெயர்ச்சியாக இருக்கிறாரு. இதனால மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, நவகிரகங்கள்ல செல்வாக்கு மிக்க கிரகமாக குரு பகவான் பார்க்கப்படுறாரு. ஒரு மனுஷனுக்கு கல்வி, செல்வம், குழந்தை பாக்கியம் போன்றவற்றை கொடுக்கக்கூடியவராக குரு பகவான் இருக்கிறாரு. ஞானக்காரகன் என்று அழைக்கப்படுறாரு. தற்போது பகை வீடான மிதுன ராசியில சஞ்சாரம் செஞ்சுறாரு குரு பகவான். இங்கு வேகமா நகரக்கூடிய அதிசார பயிற்சியை மேற்கொண்டு வராரு. வேகமா நகரும் குரு Oct-18ஆம் தேதி முதல் மிதுனத்துல இருந்து கடகராசியில சஞ்சரிப்பாரு. பின்னர் டிசம்பர் 3ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்ப போறாரு. குருவின் ராசி மாற்றம் தீபாவளி பண்டிகைக்கு முன்னதான் நடைபெற இருக்கு. குருவின் கடகராசி பெயர்ச்சி Oct-18ஆம் தேதி அன்று இரவு 9:39 மணிக்கு நடைபெற இருக்கு. ஜோதிடத்துல குரு சுபகிரகமா கருதப்படுறதால வீடு, குடும்பம், உணர்ச்சிகள், பாதுகாப்பு மற்றும் தாய்மை ஆகியவற்றை ஆளும் கிரகமா கடகராசிக்குள்ள நுழையிறதால ஒரு முக்கிய ஜோதிட நிகழ்வா இது கருதப்படுது. குருவின் இந்த நிலையை அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. பின்னர் டிசம்பர் 5ஆம் தேதி பிற்பகல் 3:38 மணி வரை குரு கடகராசியில இருப்பாரு. இந்த குருவின் பெயர்ச்சி சில ராசிகளுக்கு மகத்தான நன்மைகளையும் சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வையும் தரக்கூடியதா இருக்கு. அது எந்தெந்த ராசின்னு பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. கடகத்துல உச்சம் பெற போறாரு. குரு பகவான் 4ஆம் வீட்டுக்கு வர்றதால கட்டாயமா பதவி உயர்வு கிடைக்க போதுங்க. கார், வீடு, மாடு, மனை, வண்டி, உயர்கல்வி, உயர் பதவி அனைத்துமே கிடைக்க போகுது. கார் வாங்கணும்னோ சொந்த வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இருக்குமே இப்போ அந்த லட்சியம் நிறைவேற போகுது. வீடு கட்டும் யோகமும் உண்டாக போகுது. அலுவலகத்துல உரிய பதவி அங்கீகாரம் கிடைக்க போகுது. மதிப்பு மரியாதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா உழைப்புக்கான மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் இந்த குரு அதிசார பயிற்சியால் கிடைக்க போகுது. குடும்பத்தில் மனைவிக்கும் நிறுவனத்துக்கும் உங்கள் மேலே சந்தேகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. செய்யாத பழிக்கு தீராத பழி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய வார்த்தைகளால் காயப்பட்டிருப்பீங்க. தற்போது 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் குரு வருவதால் நல்ல பெயர் உண்டாக போதுங்க. குரு உச்சம் பெற்றவங்கிறதால தாயின் உடல்நிலையை சீராக்குவார். மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய மனம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். மனநலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இப்போ தீரப்போகுதுங்க. மன அழுத்தம் நீங்க போகுது. 4ஆம் இடத்துல குரு பகவான் 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய சொத்து, ஆயுள் பாவம், வறுமை போன்றவை குரு பார்க்கறதால உங்களுடைய வறுமை எல்லாமே நீங்க போகுதுங்க.
சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. 8ஆம் இடம் என்பது உங்களுடைய நீண்ட கால திட்டங்கள். இடம் வாங்குறது, பண்ண வீடு வாங்கும் எண்ணம் போன்றவையெல்லாம் ஏற்பட போகுது. மாங்கல்ய பலம் ஏற்பட போகுதுங்க. 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதால ஆயுள் பலம் கூட போகுது. அடுத்ததா குரு 9, 10ஆம் இடத்தை பார்க்கறதாலையும் தொழில் அற்புதமாக நடக்க போகுது. நல்ல வருமானம் அதிகரிக்குங்க. புதிய விடையல்லே உங்களுக்கு பிறக்க போகுது. தொழில் வியாபாரத்தின் விற்பனை நல்லா நடக்க போகுது. லாபம் அதிகரிக்க போகுது. 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் தொழில் பணவரவு அதிகரிக்க போகுதுங்க. 12ஆம் இடத்தை பார்க்கும் குருவால நிறைய விரயம் ஏற்படுங்க. சுப செலவுகள்லாம் ஏற்படும். சந்தோஷமான செலவுகள்லாம் இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்வீங்க. குடும்பத்தில் திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் யோகமும் உண்டாகுது. குருவின் கடகராசி பெயர்ச்சி மேச ராசியில 12ஆம் வீட்டில் நடைபெறுது. இந்த பெயர்ச்சி உங்களை ஆன்மீக முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது. வெளிநாட்டு பயணம் மன அமைதி மற்றும் மாய அறிவுக்கு ஊக்கம் அளிக்கும். இந்த காலகட்டத்தில் செலவுகள்லாம் அதிகரிக்கலாம். ஆனால் இந்த செலவுகள்லாம் உங்கள் மன வளர்ச்சி ஏற்படும். மன அழுத்தம் குறையும். தியானம் மற்றும் யோகா போன்ற ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு மேலும் இந்த வாரம் மிக அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்க போதுங்க. சில இடங்கள்ல வேலை சிரமமாக இருக்கும். சில இடங்கள்ல உழைப்பு போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல முறையில் நடந்தேறும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் ஏற்பட்டு பொருள் வரவு உண்டாக போகுது. புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோடு ஈடுபடலாம். நீங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் விலகி மனமகிழ்ச்சி அதிகரிக்க போதுங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாக போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் போராட்டங்களை தாண்டி வெற்றி கிடைக்க போகுது. அலுவலகத்தில் நல்ல பெயர் ஏற்பட போகுதுங்க. வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள்லாம் மறைய போகுதுங்க. பிள்ளைகளால் சந்தோஷமும் திருப்தியும் உண்டாக போகுது. பெரியோர்களின் ஆதரவு கிடைக்குங்க. குடும்பத்துக்காக பணவரவு அதிகரிக்க அயராம நீங்க உழைச்சு பாடுபட வேண்டியதா இருக்குங்க. கலைத்துறையினருக்கு அரசு ஆதரவு நம்பிக்கையை கொடுக்கும். புதிய வாய்ப்புகள்லாம் வருமானத்தை பெருக்கக்கூடியதா இருக்கும். புதிய முதலீடுகள்ல நம்பிக்கையோடு இறங்கலாம் நீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு மத்தியமம் கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுது. சுக்கிரன் 6ல இருக்கிறதால அறிமுகம் இல்லாத பெண்களிடம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. நீங்க எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா வியாபார விஷயத்துல கவனக்குறைவா நடக்கக்கூடாது. புதிய முதலீடுகளை ஆய்வு பண்ணி செய்யணும். இந்த வாரம் மேஷராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டியதா இருக்குங்க. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு மேலும் பலத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். மேலும் இந்த வாரம் புதனோடு சேர்ந்த செவ்வாய் 7ல இருந்து ராசியை பார்க்கறாரு. ராசிநாதனே 8ஆம் பார்வையா தனஸ்தானத்தையும் பார்வையிட பஞ்சமாதிபதி 6ல அமர்ந்திருக்கிறது நல்ல அமைப்புங்க. எதையுமே முனைப்போடு செய்வீங்க. துணிச்சல் இருக்கும். வருவதை பார்த்துக்கலாங்கிற வேகத்தோட காரியம் மாத்துவீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்க போதுங்க. ஆரோக்கியத்துல உற்சாகம் பிறக்க போகுது. அதிகாரிகள்லாம் பாராட்டுவாங்க. நீங்க எதிர்பார்த்த சில காரியங்களும் அவங்களால நடந்தேற போகுது. கலைஞர்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. கடன் சுமையெல்லாம் குறைய போகுது. வேலையில புதிய மாற்றத்தையும் உபரி வருமானத்தையும் பெற வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுதுங்க.
நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, தொழிலில் சில சுணக்கங்கள்லாம் வரலாம். போட்டியாளர்கள் அதிகரிக்கலாம். கவனக்குறைவால் சில வாய்ப்புகளையும் ஒப்பந்தங்களையும் இழக்க நேரிடலாங்க. சுப விரயங்கள் கூடுதலாக இருக்க போகுது. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. 5ல் கேது இருக்கிறதால பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் எதுலையுமே கொஞ்சம் பொறுமையாக சிந்திச்சு செயல்படணும். தொலைதூரத்தில் இருந்து கிடைக்கும் செய்தி கொஞ்சம் சஞ்சலப்படுத்தும் இருந்தாலும் பாதிப்பு இருக்காது. மூணாவது நபர்களின் தலையீடு காரணமாக கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள்லாம் நீங்குங்க. தாய் வழி உறவினர்களுடன் சுமூகமான உறவை ஏற்படுத்திக் கொள்வது ரொம்ப அவசியங்க. தந்தை வழியில திடீர் செலவுகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்தில் பணி சுமையிலிருந்து விடுபட போறீங்க. பணிகளில் உற்சாகமான ஈடுபட போறீங்க. இருக்கும் வேலையிலிருந்து வேற வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்க போதுங்க. நிர்வாகத்தினரின் ஆதரவு மகிழ்ச்சி தரும் விதமாக இருக்க போகுது. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காதுங்க. இருந்தாலுமே ஓரளவு திருப்திகரமாக இருக்க போகுது. கடையை விரிவுபடுத்த நினைச்சவங்களுக்கு அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். நீங்கள் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனசில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படுங்க. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த வாரம் எல்லா காரியங்களுமே அனுகூலமாகுங்க. முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவங்களால உதவியும் கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியம் பெறப்போகுது. மனசுல தைரியம் கூட போகுது. சுய நம்பிக்கை உண்டாகுங்க. எடுத்த காரியங்கள்லாம் செஞ்சு முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்ற வாய்ப்புகள்லாம் எதிரில் வந்து தோன்ற போகுது. வியாபாரம் தொடர்பான செலவு வார இறுதியில கூட போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கலாங்க. செயல்திறன் அதிகரிக்க போதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டாக போதுங்க. பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள்லாம் மீண்டும் வந்து சேர போறாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள்லாம் நீங்க போதுங்க. பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனையெல்லாம் அதிகரிக்க போதுங்க. உறவினர் மத்தியில மரியாதை கூட போகுது. பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள்லாம் உண்டாகலாங்க. கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகள்லாம் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு முக்கிய பொறுப்புகள்லாம் கூட போதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை காணப்பட போதுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எதுலையுமே கவனமா இருக்கிறது நல்லதுங்க. காரியங்கள்ல தடை தாமதம் உண்டாகலாம். எதுலையுமே தலையிடாம ஒதுங்கி போனாலும் கூட மற்றவங்க வழியை வந்து உங்களை இழுப்பாங்க. வாகனங்கள்ல போகும்போது கவனம் தேவைங்க. மேலும் மிகுந்த உற்சாகத்தோட பக்தி மார்க்கத்துல ஈடுபடுவீங்க. வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள்லாம் ஏற்படுங்க. இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரப்போகுது. பல வகையான உயர்ந்த வாகன வசதியெல்லாம் அமைய போதுங்க. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியா அமைவாங்க. மனைவி மூலமா பூரண சுகம் கிடைக்க போதுங்க. கடின உழைப்பால நீங்க பெரும் வெற்றிகளால அனைவரின் பாராட்டையும் பெற போறீங்க. மங்கையரால மனமகிழ்ச்சி உண்டாக போதுங்க. அரசாங்கத்தால லாபமும் ஏற்பட போகுது. சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நடைபெற போகுதுங்க. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால அகம் மகிழ போகுது. எடுத்த முயற்சிகள்லாமே வெற்றி அடைய அதிக உழைப்பு தேவைப்படுதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் மந்தமாக காணப்படுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படலாம். மேலும் பக்தியில அதிக நாட்டம் ஏற்பட போதுங்க. உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாமே வீடு வந்து சேரப்போகுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. மக்கள் சேவையில ஈடுபடுறதன் காரணமா மக்களால பாராட்டப்பட போறீங்க. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் மனசுல மகிழ்ச்சியை தோற்றுவிக்க போதுங்க. வியாபாரிகள்லாம் புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயம் காண போறீங்க. இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சிலருக்கு பணி நிமித்தமா வெளிநாட்டு பயணங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மதிப்புமிக்க மனிதர்களின் நட்பால அரசு பணியாளர்களின் ஆசைகள்லாம் நிறைவேற போகுது. பெண்கள் தங்கள் செலவை குறைச்சிக்கிட்டு சேமிப்பை உயர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அனுசரித்து போறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்றது நன்மையை தரும். பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியதா இருக்குங்க. குடும்பத்துக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதா இருக்கும். மற்றவங்களின் பேச்சை கேட்டு எதுலையுமே ஈடுபடுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. பண தேவை உண்டாகலாங்க. மேலும் எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக இருக்குங்க. அரசு பணியாளர்களுக்கு அவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வுகள்லாம் தாமதப்படலாம். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால வீட்டில் அமைதி நிலவ போதுங்க. பெற்றோரின் உடல்நிலையில அக்கறை எடுத்துறது அவசியம். பிறமொழி பேசும் பெண்களின் நட்பால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் பெருக போகுது. புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில பொருளாதார நிலை சீராக போகுதுங்க. குழந்தைகளோட படிப்பு வகையில செலவுகள்லாம் அதிகரிக்க போகுதுங்க. எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்துல வச்சு விரிவாக்க திட்டத்துல முதலீடுகள் செய்யறது முன்னேற்றத்தை தருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.